10வது அத்தியாயத்தை நாளைக்கு பார்ப்பேன்னு தான் சொன்னோம். ஆனால் இன்றைக்கே பார்க்கணும்னு நினைக்க வேணாம். ரொம்ப சுவாரஸ்யமாக போச்சு. அதான் நானும் வந்துட்டேன். கோடி கோடி உயிர்களில் ஒன்று இரண்டுக்கு தான் தர்ம நற்பலன்களாம் தொடக்கம் முதலே வெகுவாக சித்திக்கும். அப்படிப்பட்ட உயிர்கள் பாம்பாக பிறந்தாலும் பிற உயிர்களை விழுங்கவே விழுங்காது. புலியாக பிறந்தாலும் மானை அடித்து உண்ணாது. எடுக்கின்ற பிறப்பு தோறும் அது வினைவசம் அகப்படாமல் தர்ம நெறி பாதையிலேயே செல்லும். அப்படி சென்று விட்ட உயிருக்கு அருள் பலமும் ஆன்ம பலமும் மிகுந்துவிடும். அந்நிலையில் அது மனிதனாக பிறக்க கருகொண்டு விட்டால் அதை அழிக்க யாராலும் முடியாது. இப்படி தாங்க அமிர்தக்கடிகை அடுத்த பாடம் சொல்லுது. 10வது பாடத்தில் மஞ்சள் நிற மலர் பொழியும் சதுரகிரி மலையை பிராந்தியம் மூலிகை வாசல் காற்று பிடரிமுடியை பிடித்து உலுக்குவது போல வீசிக்கொண்டே இருந்தது. மலை ஆடுகள் அங்கங்கே மேய்ந்த வண்ணம் இருக்கின்றன. சாம்பல் அணில்கள் தாவி குதித்து கொண்டிருக்கின்றன. ஒரு நீண்ட ஒற்றையடி பாதை, அதன் மேல் ஸ்வெட்டர், குல்லா என்கின்ற பந்தோபஸ்துகளுடன் நடந்து கொண்டிருந்தார் டாக்டர் செரியன். கூடவே ஒரு வயதான மனிதர். வாங்க டாக்டர், இன்னும் கொஞ்ச தூரம் தான். கொஞ்ச தூரம் தானா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரை இழுத்துக்கிட்டே போனாராம் அவரும். மிஸ்டர் சிவஞானம், இந்த மலைக்கா நீங்கள் அமாவாசைக்கு அமாவாசை வர்றீங்க? ஆமாம் டாக்டர். எப்படியா வர்றீங்க? அதுவும் மாதம் மாதம். எனக்கு முதல் தடவையே மூச்சரைக்குது. முதல் தடவை அப்படித்தானே இருக்கும். 4 தடவை வந்தால் அது அப்புறம் தானே சரியாயிடும். சுத்தமான மூலிகை காற்று, அற்புத சூழ்நிலை, எங்கே கிடைக்கும் இந்த மாதிரி? நீங்கள் சொல்லுங்கள். இருவரும் பேசிக்கொண்டே நடக்கும்போது பக்கவாட்டில் பாறை மேலே ஒரு சாமி ஹுக்கா பிடித்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்தார். அதை பார்க்கவும் செரியனுக்கு சற்று நெரடியது. அந்த சாமிக்கு தலை கொள்ளாத முடி, தாடியும் தொப்புளையும் தொட்டிருந்தது. அதுவும் தன்னை பார்க்கும் செரியனை வெறித்து வெறித்து பார்க்கறது. என்ன டாக்டர் நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க. சிவஞானம் என்கிற அந்த வயதான மனிதர் திரும்பி பார்த்து அழைத்தார். பக்கமாக தெரிந்த சாமியை பார்த்து, நமஸ்காரம் சாமி, மன்னிச்சுக்கோங்க, உங்களை பார்க்காமலே போயிட்டேன் என்று கைகளையும் கூப்பினார். எங்கே போய்கிட்டே இருக்க சிவஞானம்? நம்ம லிங்காதர சாமியை பார்க்கத்தான். நல்லது போ, குடிசையில தான் இருப்பார். சந்தோஷம் சாமி, வாரம். திரும்பவும் கிளம்பினார்கள் இருவரும். செரியனுக்குள்ள கேள்வி பிரளயங்கள் அதிகமாக இருந்தது. சிவஞானம், யாரா இவர்? அவர் ஒரு சன்னியாசி டாக்டர். சன்னியாசியா புகை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு? இந்த மலை சன்னியாசிகள் எல்லாம் அப்படி தாங்க. இங்கே கஞ்சா செடி ஏகத்துக்கு முளைக்கும். அதோட தலைகள்லாம் காய வச்சா ஏகாந்தத்துக்காக பிடிப்பாங்கல்ல, ஏகாந்தத்துக்கு கஞ்சாவா? என்ன கொடுமையா இது? ஏகாந்தம்னா என்னன்னு தெரியுதா? தனிமை அப்படின்னு அர்த்தம். கொடுமையா? கொடுமை. என்ன டாக்டர் நீங்கள்? அவங்களுக்கு சாப்பாடே அதுதான்னு பாருங்க. ஒரு நாளைக்கு 4 இழி இழுத்தாங்கன்னா தான் 4 நாளைக்கு சோறு தண்ணி இல்லாமல் அப்படியே பாறை மேலேயே படுத்துட்டு கிடப்பாங்க. இந்த குளிர்லையா? அதெல்லாம் நமக்கு தான் டாக்டரு. அவங்களுக்கு குளிர் மட்டும் இல்லை, இந்த மலையில் இருக்கிற பாம்பு தேளுங்க கூட ஒன்றுமே பண்ணுறதில்ல தெரியுமா? என்னையா இப்படி சொல்கிற? நம்ப முடியாத விஷயங்களை பேசுகிறது சபதமே எடுத்துட்டு இருக்கீங்களோ என்னவோ. நான் உங்களை மதுரையில் பார்த்து சொன்னப்ப நீங்கள் நம்பலை. சரி வாங்க டாக்டர் வாங்க, நேரில் காட்டுறேன்னு தானே கூட்டிகிட்டு வந்து கண்ணெதுக்க காட்டிகிட்டு இருக்கு வரேன். இப்போ கூட நம்பலைன்னா எப்படி டாக்டர்? சிவஞான வசமா பிடி போட்ட. உண்மைதான். ஆமாம் ஆமாம், இவங்களுக்கு குடும்பம் குழந்தைங்களாமா இருக்குது, எதுவும் கிடையாது. வாழ்க்கையை வெறுத்து போனதால தானே இப்படி மனித நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டு பக்கமாக வந்து சன்னியாசியே தெரியுறாங்க. ஆமாம் ஆமாம், வயிற்றுக்கு பாட்டுக்கு வயிற்று பாட்டுக்கா? அதுதான் சொன்னேனே, ஏழை தழை மூலிகை அருவி தண்ணின்னு என்னத்தையாவது தின்னுட்டு காலத்தை கடத்திடுவாங்க. போர் அடிக்காது? போரா? சிவஞானம் கேட்டு விட்டு சிரி சிரின்னு சிரிச்சாருங்க. வாழ்க்கை போர் அடித்ததால தானே சன்னியாசானாங்களே இவங்க. எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது டாக்டர் சார். இங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஒருத்தர் குஷ்டத்துக்கு மருந்து கண்டுபிடிக்கிறவர், இன்னொருத்தர் சாப்பிடாம உயிர் வாழ முயற்சி செய்கிறவர், இன்னொருத்தர் தண்ணியில் மிதக்க முயற்சி பண்ணுறவர். இவங்களுக்கு இப்படி பல பல நோக்கங்கள் இருக்கும். ஓ, அப்போ அந்த கங்காதர சாமிக்கு அதான் மதுரையிலேயே சொன்னேனே, உங்களை போன்ற டாக்டர்கள் கைவிட்ட கேஸை குணப்படுத்துறதுன்னு இன்னைக்கு நான் உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவருக்கு தானே. கேன்சரில் நான் 2 மாதத்துக்கு போயிடுவேன்னு நீங்கள் கூட சொன்னீங்களே. ஆனால் 2 மாதத்துல தான் பூர்ண குணம் அடைஞ்சிடுவேன்னு அதுக்கு காரணம் அவங்க தான். சிவஞானம் சொல்லி செல்ல பின்தொடரும் செரிய மனசில் அந்த கங்காதர சாமி அப்படி என்ன மருந்தை கொடுத்து இவரை குணப்படுத்தினாருன்னு கேள்விதான் பிரதானமாக இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கலாம மட்டும் போகக்கூடாது என்று தீர்மானித்ததால் தானே இந்த மலப்பிரசவமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆச்சரியமான ஆச்சரியம்தான். நடு நடுவே தீவிரமான சிந்தனை. இவங்களோட கிட்டத்தட்ட அந்த மலை தளத்தில் 7 மைல் நடக்கி பிறகுதான் கங்காதர சாமியோட குடிசை கண்ணில் பட்டுச்சுன்னா பாருங்களேன். எளிய குடிசை, குடிசை மேலே ஒரு கூரைக்கொடி, குடிசைக்கு பக்கமாக தரையோட தரையாக ஒரு கிணறு, வான்கோழியில் சில அங்குங்குமா நடந்து படிக்கிட்டு இருந்துச்சு. வெளியில் கட்டி கிடக்க அதில் அமர்ந்திருந்தா கெங்காரசாமி. ஒரு கட்டில் கிடக்காமல, கட்டில் இருக்கிறது கூடவே சண்முகசாமியும் கூட. வணக்கம் சாமி, வணக்கம் அப்படின்னு சிவஞானம் குரல் அதிர்வுகளை அவர்களெல்லாம் திருப்புகிறது. வா சிவஞானம், நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் சாமி. யார் இவர்? இவர் தான் எனக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர். நீங்கள் என்னை குணப்படுத்தினதை சொன்னேன், நம்பவே இல்லைங்க. உங்களை பார்க்கணும், இப்போவே என் கூட வந்திருக்காரு அப்படின்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்படியா, உட்காருங்க. இப்படி இருக்கட்டும் இருக்கட்டும் என்றபடி சிவஞானம் அவங்க எதிரில் கீழே அமர்ந்து கொள்ள வேறு வழியின்றி செரியனும் அமர்ந்தான். கழுத்தில் சிலுவை டாலரு. நீங்கள் கிறிஸ்துவரா? சண்முகசாமி கேள்வியை தொடங்கினார். ஆமாம் ஆமாம், இவர் குணமானதை நம்ப முடியவே இல்லை. ஆமாம், கேன்சருக்கு உலகமே இன்னும் மருந்து கண்டுபிடிக்கலையாம். ஆனால் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்கன்னு என்னால் நம்ப முடியலையே. நம்ப முடியாது இது ஒன்று மட்டும்தான். தானா டாக்டர் எவ்வளவோ இருக்கே. இருக்கலாம். ஏஸ் ஏஸ் ஏ டாக்டரா, என்னை பாதித்த ஒரு விஷயத்தை தானே நான் சந்தேகப்பட முடியும். அப்படியா? இதில் எங்கே சாமர்த்தியங்க? எதுவும் இல்லை டாக்டர், எல்லாம் மூலிகை மகிமைத்தான். அது என்ன மூலிகைன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? தாராளமாக. ஆனால் மூலிகை மட்டும் காரணம் இல்லை, அதையும் தாண்டி சில விஷயங்க இருக்குது. அது என்ன? என்ன அருள், கடவுளோட அருள். இந்த கடவுள் இருக்கிறார்ல, உண்மைதான் உண்மைதான். கடவுள் அருள் இல்லாமல் எதுவுமே இல்லை டாக்டரு. அதுதான் அந்த மூலிகை அப்படின்னு. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல. கடவுள் அருள் தான் ஆகாயத்திலிருந்து வர்ற ஒரு விஷயத்த சொன்னாங்களே, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அது இல்லவே இல்லை. அது உங்களுக்குள்ளே இருக்குது. அப்படியா? கடவுள் உள்ளக்குள்ளே இருக்கா? எங்களுக்குள்ளேயும் இருக்குது. தவசக்தியால் அதை பெருக்கணும் நம்ம. அப்படின்னா நம்ம சரீரத்தில் உற்பத்தி செய்ய வேண்டிய ஒரு வித மின்சாரம் அது. சரீரத்தில் மின்சாரமா? ஆமாம் ஆமாம். இந்த உடம்புக்குள்ளே எவ்வளவோ சக்திகள் புதஞ்சு கிடக்கு தெரியுமா? அவற்றை தெரிஞ்சுக்கிட்டே வெளியே எடுக்க தெரியணும். அதில் ஒன்று தான் அருள். மின்சாரம் மருந்தோட அதுவும் சேரணும். இல்லைன்னா பலனே இல்லையே. மருந்து திடப்பொருள், மின்சாரங்கிறதோ பார்க்க கூட முடியாத ஒரு உணர்வு. எப்படி இப்படி ஒன்று ஒன்றும் சேர முடியும்? சரிதான், விஞ்ஞான ஆராய்ச்சி கூடத்தில் குழாய்களை கொண்டு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி இதை பண்ணி காட்ட முடியாது தெரியுமா? இதை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஞானி ஆகணும். என்ன சாமி கடைசியில் நீங்களும் புரியாத மாதிரியே பேசுகிறீங்களே. இப்போ நீங்கள் தலைவலி காய்ச்சலுக்குன்னு மருந்து தாரோம், குணமாகுது, அதில் எல்லாம் அருள் மின்சாரத்தை கலந்தா தாரோம். தெரிஞ்சோ தெரியாமலோ அதையும் சேர்த்து தான் தர்றீங்க டாக்டரு. ஒரே மருந்து தான். ஆனால் எவ்வளவோ டாக்டர் இருந்தாலும் ஒரு சில டாக்டர்கிட்ட மட்டும்தானே கூட்டம் அலை மோதுது. கைராசின்னு ஏன் அவங்க கிட்ட போகிறாங்க?
ஐ ஆமாம், சரிதான். இந்த கைராசி கால்ராசி மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை தெரியுமா? அப்படியா? ஆமாம், அதெல்லாம் சுத்த ஹம்பக்கு. சாதாரண மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கே இப்படி சொல்கிறீங்களே, இதில் கை தேர்ந்த சிலர் தொட்டு சக்தி அலைகளை உருவாக்கினா என்ன செய்வீங்க? தொட்டு சக்தி அலைகளை உருவாக்குறதா? ஆமாம் ஆமாம், சந்தேகமாக இருந்தால் சில வருஷம் பொறுத்துக்கங்க. உங்கள் விஞ்ஞான உலகத்தையே வியக்க போகிற ஒரு குழந்தைய பார்க்க போகிறீங்க நீங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு மனுஷ சக்தியோட அளவு என்னன்னு. இப்போ நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வந்தால் நீங்கள் சில வருஷம் கழித்து நடக்க போகிறத பற்றி சொன்னால் எப்போ? உங்கள் கேள்விக்கு விட அப்போத்தான் பளிச்சுன்னு கிடைக்கும். இது என்ன, என்னை தட்டி கழிக்க இப்படி ஒரு பேச்சா? எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரிங்க நீங்கள். ஆனால் ஒன்றும் நாங்களை அந்த குழந்தைகளுக்காகத்தான் காத்திருக்கோம். அது வரணும், எங்களை தீண்டணும், எங்களாலேயும் வெல்ல முடியாத இளமையை நாங்கள் திரும்ப பெறணும். பெறுவோம் பெறுவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. செரியன் அவங்கள ஒரு மாதிரி பார்த்தார். எதையோ கேட்டால் எதையோ சொல்கிறாங்களே என்று தோன்றிட்டு எழுந்துக்கிட்டாரு. நினச்சேன், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இப்படித்தான் குழப்பமான பதில் வரும்ன்றது எனக்கு தெரியும். மிஸ்டர் சிவஞானம், உங்கள் குணப்பாடு ரொம்ப தற்செயலான ஒன்று தான் எனக்கு படுது. வாங்க கிளம்புவோம். செரியன் சிவஞானத்தை அழைக்க சிவஞானம் முகம் அசடு விழுந்துச்சுன்னா பாருங்க. சாமி, என்ன சாமி டாக்டரை ஏமாத்திட்டீங்களா? நாங்கள் ஏமாத்தலை சிவஞானம், அவர் தான் ஏமாற போகிறாரு, அப்புறமா ஏமாற்றவும் போகிறாரு. கங்காதரசாமி சொன்னதும் நடக்க தொடங்கிவிட்ட டாக்டரு செரியன் காதில் சரியாக விழலை. ஆனால் சிவஞானம் காதில் விழுந்தது. புரிஞ்சு கொள்ளத்தான் முடியலை. என்னங்க, உங்களுக்காவது புரிஞ்சுச்சா? இந்த கதையை அப்புறமா தொடருவோமா? நன்றி, வணக்கம்.